குடியரசு சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு நிறைவு பக்கத்தில் திராவிடர் விடுதலை கழகம் இந்த சிறப்பு வாய்ந்த பொதுக்கூட்டத்தை எப்போதும் நமது பிரச்சார களத்திற்கு வாய்ப்பாக இருக்கிற ஆனைமலை முக்கோணம் பகுதியில் நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து திராவிட இயக்க தமிழர் பேரவையின் சார்பாக கருத்துக்களை பதிவு செய்வதற்காக வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த தோழர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவர் அண்ணன் கொளத்தூர் மணி அவர்கள் இது குறித்த விரிவான செய்திகளை பதிவு செய்ய இருக்கிறார். குடியரசு தொடங்கியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. முன்னால் பேசிய தோழர்கள் பலரும் பேசியிருப்பார்கள். இருபத்தி அஞ்சு மே இரண்டாம் தேதி கடந்த மாதத்தோடு நூற்றாண்டு நிறைவு பெற்றுவிட்டது. சுயமரியாதை இயக்கம் என்று ஒரு இயக்கத்தை அதிகாரப்பூர்வமாக தந்தை பெரியார் அவர்கள் ஒரு நேரத்தில் ஒரு இடத்தில் நிகழ்ச்சியாக வைத்து ஒரு அமைப்பாக அதை தொடங்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து காங்கிரஸ் கட்சிக்குள் பெரியார் நடத்தி வந்த சமூக நீதிக்கான போராட்டத்தினுடைய தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியினுடைய மாநாடு காஞ்சிபுரத்தில் நடந்தபோது, நவம்பர் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு தேதிகளில் நடந்தபோது அப்போதும் அவருடைய தீர்மானம் தோற்கடிக்கப்பட்டது, வகுப்புரிமைக்கான தீர்மானம் தோற்கடிக்கப்பட்டது என்கிற காரணத்தினால் கோபித்து கொண்டு காஞ்சிபுரத்திலிருந்து தந்தை பெரியார் வெளியேறியதற்கு பிறகு பெரியார் பாட்டுக்கு இயங்கிட்டு இருந்தார். காங்கிரஸ் கட்சிக்குள்ளே இருக்கிற போதே நீதி கட்சி, ஆட்சியில் இருந்த நீதி கட்சி கொண்டு வந்த தீர்மானங்களை ஆதரித்து பேசியிருக்கிற பெரியார், அதற்கு ஆதரவாக கருத்துக்களை தெரிவித்திருந்த பெரியார் காங்கிரஸிலிருந்து வெளியில் வந்ததற்கு பிறகு நீதி கட்சி கொண்டு வருகிற கொண்டு வந்த பல திட்டங்கள், சமூக நீதி சார்ந்த திட்டங்கள், பார்ப்பனர் அல்லாதார் நலனுக்கான திட்டங்களை எல்லாம் வலிமையாக ஆதரித்து பேசினார். அதனுடைய தொடர்ச்சியாக நீதி கட்சியினுடைய மேடைகளில் போய் பேசினார். இது அப்படிதான் சுயமரியாதை இயக்கமாகவே அவர் அதை ஆரம்பிச்சிட்டார். ஏன் சுயமரியாதை தேவைப்படுகிறது என்பதை பற்றியெல்லாம் குடியரசு ஏடுகளில் அவர் விலாவாரியாக எழுதி கொண்டிருந்தார். பார்ப்பனர் அல்லாதாருக்கான ஆட்சி தேவை, பார்ப்பனர் அல்லாதாருக்கான உரிமைகள் மீட்கப்படுவதற்கான ஒரு வலிமையான மக்கள் இயக்கம் தேவை என்கிற கருத்துக்களை பெரியார் தொடர்ச்சியாக முன்வைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் செங்கல்பட்டில் அதிகாரப்பூர்வமாக பெரியார் மாநாடு கூட்டினார். சுயமரியாதை இயக்கத்தினுடைய முதல் மாநாடு அதுதான். அந்த மாநாட்டில் புரட்சிகரமான தீர்மானங்கள் இயற்றப்பட்டன. அந்த தீர்மானங்கள் எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இன்றைக்கு நூறாண்டு ஆகிற அந்த இருபத்தைந்தாம் ஆண்டில் தந்தை பெரியார் காங்கிரஸிலிருந்து வெளியில் வந்து சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கிய அதே காலகட்டத்தில் தான் வடநாடுகளிலே சங் பரிவார இயக்கம் ஆர்எஸ்எஸ்ஐ தொடங்கிறார் தொடங்கியது. ஆர்எஸ்எஸ் தொடங்கப்பட்டது, பொது உடைமை கட்சி தொடங்கப்பட்டது அதே ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான். நம்ம இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய மோடி அரசு இன்றைக்கு இந்தியா முழுவதும் தன்னுடைய சர்வாதிகார ஆக்டோபஸ் கரங்களை இந்தியா முழுவதும் பரப்பி தேசிய இனங்களினுடைய உரிமைகளை பறித்து ஒட்டுமொத்த விடுதலையினுடைய உரிமைகளை பார்ப்பனரின் நலனுக்காக கொண்டு போய் சேர்த்து விடுவதற்காக நடந்து கொண்டிருக்கிற மோடி சர்க்கார். நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கிறோம்? ஆர்எஸ்எஸ் தொடங்கி நூறாண்டாச்சு. அந்த நூற்றாண்டில் அவர்கள் இன்றைக்கு இந்திய ஒன்றியத்தினுடைய அதிகாரத்தை கையிலே வைத்துக்கொண்டு ஒட்டுமொத்த இந்திய ஒன்றியத்தை மீண்டும் இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய பார்ப்பன மேலாதிக்கத்தினுடைய கட்டுப்பாட்டிற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று தீவிர முயற்சியில் இருக்கிறார்கள். அதற்காக தங்களுடைய அந்த அதிகாரத்தை முழுமையாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு பேர் ஆபத்து இந்த நாட்டுக்கு, நாட்டு மக்களுக்கு, சுதந்திரத்திற்கு. அரசியல் அமைப்பு சட்டம் சொல்லுகிற சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி, இது எல்லாமுக்கும் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற மோடி அரசினுடைய நடவடிக்கைகள் மிகப்பெரிய ஆபத்தாக இருக்கிறது என்று இன்றைக்கு நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தொடங்கிய சுயமரியாதை இயக்கம் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு செங்கல்பட்டில் கூடிய மாநாட்டில் பெரியார் போட்ட புரட்சிகர தீர்மானங்கள் எல்லாம் நம்ம இவனுக்கு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம இங்கே நிறைவேற்றிட்டோம் தமிழ்நாட்டில். அவன் ஆர்எஸ்எஸ் கொண்டு வந்த தீர்மானங்கள், ஆர்எஸ்எஸ்னுடைய அஜெண்டாவை எல்லாம் இன்றைக்கு நிறைவேற்றி கொண்டிருக்கிறான். நிறைவேற்றி கொள்வதற்கு, அதை முழுமைப்படுத்துவதற்கு முயற்சிக்கிறான். நம்ம ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இங்கே நடைமுறைப்படுத்திட்டோம். இன்னும் சொல்லப்போனால் அறுபது வருஷம் முன்னாடியே இங்கே வந்துடுச்சு, நம்ம செயல்படுத்திட்டோம். எந்த காங்கிரஸ் கட்சியை ஒழிப்பது, காந்தியை ஒழிப்பது தான் என்னுடைய வேலைன்னு பெரியார் காங்கிர காஞ்சிபுரம் மாநாட்டிலிருந்து வெளியில் வந்தாரோ, அந்த காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த காமராசரை ஐம்பத்தி நான்காம் ஆண்டு ஆதரித்ததன் மூலமாக பெரியார் நினைத்ததையெல்லாம் காங்கிரஸ் கட்சியில் காங்கிரஸ் கட்சியில் முதலமைச்சராக இருந்த காமராசரை வைத்துக்கொண்டு பெரியார் நினைத்ததெல்லாம் சாதித்து விட்டார் தந்தை பெரியார். அறுபத்தி ஏழாம் ஆண்டு திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு நாற்பத்தொன்பதில் அண்ணா பிரிந்தபோது திராவிடர் கழகத்திலிருந்து கருத்து முரண்பட்டு பெரியாரோடு முரண்பட்டு பிரிந்தார். ஆனால் பெரியாரின் மூல தத்துவமாக இருக்கக்கூடிய பார்ப்பன அல்லாதார் உரிமை என்கிற விஷயத்தில் அண்ணா முரண்படவில்லை. ஒரு பெரிய தத்துவ தலைவராக பெரியார் இருந்தார் என்று சொன்னால் அந்த தத்துவத்தை நடைமுறையில் செயல்படுத்துவதற்கான ஒரு வேலை திட்டத்தோடு பிரிந்து போனதைப் போலவே நாற்பத்தொன்பதில் திமுக பிரிந்த அந்த சம்பவம், அந்த நிகழ்வு வரலாற்றில் பார்க்கப்படுகிறது. அறுபத்தி ஏழாம் ஆண்டு திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு தந்தை பெரியாருடைய திட்டங்களை, கொள்கைகளை, நோக்கங்களை எல்லாம் செயல் வடிவில் சட்ட வடிவமாக்குகிற அந்த முயற்சியில் திமுக ஈடுபட்ட போதுதான் மற்றவர்களுக்கே தெரிஞ்சுச்சு, இவர்களுக்குள் உண்மையிலேயே அவங்க பிரிஞ்சிருந்தாங்களா, பிரிஞ்சதை போல நடித்தாங்களா ரெண்டு பேருங்கிற மாதிரி எண்ணத்தை ஏற்படுத்தியது அறுபத்தி ஏழுக்கு பிறகு நடந்த திராவிட இயக்க ஆட்சி. பெரியார் ஒரு கட்டத்தில் அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அறுபத்தி எட்டாம் ஆண்டு தன்னுடைய பிறந்தநாளில் பெரியார் எழுதுகிறார், எனக்கு துறவரம் போய்விடலாமா என்று தோன்றுகிறது, சலிப்பாக இருக்கிறது, வெறுப்ப ஏற்படுகிறது என்று பெரியார் தன்னுடைய அறுபத்தி எட்டாம் ஆண்டு பிறந்தநாளை முன்னிட்டு பிற பிறந்தநாளுக்கு பிறகு சொன்னபோது, அப்போது பேரறிஞர் அண்ணா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அமெரிக்காவில் நோய்வாய்ப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த போது அமெரிக்காவிலிருந்து பெரியாருக்கு ஒரு கடிதம் எழுதினார். நண்பர்கள், அது ரொம்ப முக்கியமான செய்தி. அதுதான் அந்த ஒரு செய்தியை மட்டும் நான் இங்கே பதிவு செய்து விடுகிறேன். அமெரிக்காவிலிருந்து பெரியார் பெரியாருக்கு அண்ணா கடிதம் எழுதினார், நீங்கள் ஏன் துறவரம் போக வேண்டும், உங்களுக்கு என்ன நேர்ந்தது? மிகப்பெரிய தத்துவ ஞானிகள், உலகத்தில் தோன்றிய மிகப்பெரிய அறிவாளிகள், சமூக மாற்றத்திற்கான தத்துவாசிரியர்கள் எல்லாம் அவர்கள் வாழுகிற காலத்தில் அவர்கள் பேசிய தத்துவங்களை நடைமுறைப்படுத்த முடியாமல் அவர்கள் வாழுகிற காலத்திலேயே அவர்களுக்கு எதிராகவும் அவர்களுடைய தத்துவங்களுக்கு எதிராகவும் அந்தந்த நாடுகளில் இருந்த அரசுகளும் மக்களும் கிளர்ந்தெழுந்து அவர்களை ஒழித்து கட்டியதுதான் வரலாறு. மிகப்பெரிய தத்துவ ஞானிகளுக்கெல்லாம் அதுதான் நடந்துச்சு. நிக்கோலஸ் கோபர்னிக்கஸ் தொடங்கி விஞ்ஞானிகள், அறி அறி அறிவியல் விஞ்ஞானிகள், சமூக விஞ்ஞானிகள் எல்லோரும் கருத்துக்களை தத்துவங்களை சொன்னபோது உலகம் முழுவதும் இருந்த மடாதிபதிகள், மட பீடங் மத பீடங்கள் அவர்களை கொடூரமாக கொலை செய்தது. அந்த தத்துவம்லாம் என்ன ஆச்சுன்னே தெரியாமல் அவர்கள் செத்து போனார்கள். கோபர்னிக்கஸ் எல்லாம் அவன் கண்டுபிடிச்ச ஆராய்ச்சிகளை எல்லாம் வெளியிட முடியாமல் ரோமாபுரியினுடைய மதபீடத்திற்கு பயந்து அச்சடித்த புத்தகத்தை தன்னுடைய மார்பின் மீது வைத்து கண்ணீர் வடித்து செத்து போனான் நிக்கோலஸ் கோபர்னிக்கஸ். வரலாறு அதை சொல்லுகிறது. நிக்கோலஸுக்கு பிறகு வந்த புரூனே அந்த தத்துவங்களை பேசுவதற்கு முற்பட்ட போது ரோமாபுரி மதபீடம் அவனை எரித்து படுகொலை செய்தது. வரலாறு பதிவு செய்திருக்கிறது. அதற்கு பிறகு நீண்ட இடைவெளியில் வந்த கலீலியோவை கூட மதபீடம் விட்டு வைக்கவில்லை. கலீலியோ மடாதிபதிகளுக்கு முன்னால் மண்டியை போட்டு மன்னிப்பு கேட்டான், விட்டு வைக்கவில்லை. கிரேக்கத்தில் சாக்ரடீஸை அதிகார பீடம் விட்டு வைக்கவில்லை. சாக்ரடீஸுக்கு மூன்று வாய்ப்புகளை நீதிமன்றம் சொன்னது. நான் சொன்ன தத்துவங்கள் எல்லாம் பொய் என்று நீ ஒப்புக்கொள்ள வேண்டும், இல்லை என்றால் இந்த நாட்டை விட்டு வெளியேறிவிட வேண்டும், இரண்டும் இல்லை என்றால் நீ விஷத்தை கொடுத்து சாக வேண்டும் என்று நீதிமன்றம் சொன்னபோது சாக்ரடீஸ் மறுத்தான். மாட்சிமை பொருந்திய கிரேக்க நீதிமன்றம் எனக்கு மூன்று வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறது. நான் சொன்ன தத்துவங்களை பொய் என்று மறுக்கச் சொல்லுகிறீர்கள். நாளைக்கோ நாளை மறுநாளோ சாகப் போகிற கிழவன் நான். என்னை வாழ வைப்பதற்காக சாகாத வரம் பெற்ற என்னுடைய தத்துவங்களை நான் ஏன் கொலை செய்ய வேண்டும்? நான் மறுக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டான். இரண்டாவது வாய்ப்பு, அவன் நாடு கடத்தப்பட வேண்டும், வேறு நாட்டுக்கு நீ போனான். அப்போது சொன்னான் சாக்ரடீஸ், நான் பிறந்த மண்ணில் என்னுடைய மக்களுக்கு என்னுடைய நாட்டிற்கு நான் சொல்லுகிற தத்துவங்களை என் நாட்டு அரசாங்கம் ஏற்காது, என் நாட்டு நீதிமன்றம் ஏற்காது என்று சொன்னால் இன்னொரு நாட்டில் போய் நான் எங்கே பேசுறது, அதையும் நான் நிராகரிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு விஷக்கோப்பையை குடித்து செத்து போனான் சாக்ரடீஸ். இது உலகத்தில் இருந்த தத்துவ ஞானிகளுக்கு நேர்ந்த கொடுமை, அவர்கள் சந்தித்த உண்மை நிலை. ஆனால் அண்ணா சொன்னார் பெரியாருக்கு, வாழுகிற காலத்திலேயே எதையெல்லாம் நீங்கள் பேசினீர்களோ, எந்தெந்த க கொள்கையெல்லாம் இந்த மண்ணில் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று நீங்கள் விரும்பினீர்களோ அவற்றையெல்லாம் நாங்கள் சட்டங்களாக ஆக்கி இங்கே நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிற போது நீங்கள் எதற்காக துறவரம் பேண வேண்டும், அவசியமில்லை என்று பெரியாருக்கு சொன்னார். இன்றைக்கு வரைக்கும் அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. தந்தை பெரியாருடைய கனவுகள், தந்தை நூறாண்டுகளுக்கு முன்னால் பெரியார் போட்ட தீர்மானங்கள், பெரியார் பேசிய லட்சியங்கள், கொள்கைகள் அனைத்தும் இன்றைக்கு சட்ட வடிவமாகி கொண்டிருக்கிற போதுதான் டெல்லியில் இருக்கிறவனுக்கு புரிய மாட்டேங்குது. எல்லாம் கூட்டுறான். மதுரையில் முருகன் பேரை சொல்லி பேசியாச்சு. நீ ஏற்கனவே முருகனே வேலை தூக்கிட்டு முருகனே முருகா முருகான்னு ஊரெல்லாம் சுற்றி வந்த போது ரெண்டு லட்சம் ஓட்டு தான் வாங்கினான் அந்த நாட்டில். இப்போ முருகன் மாநாடு போடுறான் மதுரையில். அப்போ என்ன இவங்களுக்கு புரியாத விஷயம்தான். பழனிக்கு கிளம்புகிற போது ஒரு பெரிய கூட்டம் போகுது, அப்படியே சாறை சாறையாக போகிறாங்க. ஆனால் ஓட்டு போடையில் திமுகவுக்கு போட்டுறாங்க. அந்த ஓட்டெல்லாம் பிஜேபிக்கு வரமாட்டேங்குதுன்னு கவலைப்படுறான். காரணம், இங்கே தந்தை பெரியார் என்கிற ஒரு தத்துவம் இந்த மண்ணில் உலவிக் கொண்டிருக்கிறது. பெரியார் மறைந்து ஐம்பது வருஷம் ஆயிருக்கலாம், ஆனால் அந்த தத்துவம் இந்த மண்ணில் இருக்கிற வரைக்கும் மதவாதத்திற்கு, சாதியவாதத்திற்கு, மனித சமூகத்திற்கு விரோதமான எந்த ஒரு தத்துவத்திற்கும் இந்த மண்ணில் இடம் கிடையாது என்கிற செய்தியை பிரகடனப்படுத்துவதற்குத்தான் எதெல்லாம் பெரியார் பேசினார், எந்த காலகட்டத்திலே பேசினார், அதை பேசுகிற போது பெரியார் சந்தித்தது என்ன என்கிற வரலாறுகளை இன்றைக்கு திராவிட இயக்கங்கள் மேடை போட்டு கூட்டங்களாக, மாநாடுகளாக, கருத்தரங்களாக நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் குடியரசு சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழாவை திராவிடர் விடுதலை கழகம் இங்கே கூட்டமாக செய்தியாக மக்களுக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறது. தலைவர் அவர்கள் விரிவான கருத்துக்களை பேச இருக்கிறார்கள். கூடியிருக்கிற தோழர்கள் முழுமையாக இந்த கருத்துக்களை உள்வாங்கி இந்த கருத்துக்களை தொடர்ந்து அடுத்த தலைமுறையிடத்திலே எடுத்துச் செல்வதற்கு கூடியிருக்கிற கூட்டம் அளவானதாக இருக்கலாம், ஆனால் நாம் கொண்டு போய் சேர்க்கக்கூடியவர்கள் ஒவ்வொருவரும் பத்து பேர் நூறு பேர் இடத்துல இந்த செய்திகளை பார்க்கிற இடங்களிலே பேச வேண்டும். பெரியார் மட்டும் இல்லை என்று சொன்னால் பார்ப்பன அல்லாத சமுதாய மக்கள் நாட்டில் படித்திருக்க முடியாது. பெரியார் மட்டும் இல்லை என்று சொன்னால் பார்ப்பன அல்லாத சமுதாயம் என்ற நாட்டில் அரசியல் வேலைக்கு, அரசு பணிகளுக்கு வந்திருக்க முடியாது.
பார்ப்பனர் அல்லாத பிற்படுத்தப்பட்டவர்களும் தாழ்த்தப்பட்டவர்களும் பெண்களும் இன்றைக்கு அதிகாரத்தின் உச்சாணியில் இருக்கிறார்கள், பட்டங்களை பதவிகளை பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு நூறாண்டுகளுக்கு முன்னால் தொடங்கிய சுயமரியாதை இயக்கம் காரணம், குடியரசு காரணம், தந்தை பெரியார் காரணம். இதை பறித்து மீண்டும் நம்மை பார்ப்பன அடிமையாக்குவதற்கு ஒரு கூட்டம் முயற்சிக்கிறது. அதை விரட்டி அடிப்பதுதான் நம்முடைய தலையாய ப பணி, தலையாய கடமை என்பதை அடுத்த தலைமுறையிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பதற்கு இங்கு சொல்லப்படுகிற செய்திகளையெல்லாம் நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டும். செறிவாக அந்த கருத்துக்களை மக்களிடத்திலே பரப்ப வேண்டும் என்கிற வேண்டுகோளை விடுத்து நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.